ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருட மகா கந்த சஷ்டி 7 நாள் விரதத்தோட முழு பதிவும் டீட்டெயிலாக வேல் பூஜை, ஷட்கோணம் பற்றி ஒவ்வொரு நாளுக்குரிய சிறப்புகளோட, பிரசாதங்களோட, வழிபாட்டு முறைகளோட உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாளே கொடுத்துருந்தா எல்லாருக்கும் உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னன்னைக்கு வீடியோ எடுத்து கொடுத்தனால என்னால் முதல் நாள் டீட்டெயிலாக கொடுக்க முடியல. இந்த பதிவு ஃப்யூச்சரில் மாதத்தில் சஷ்டி விரதம் எடுக்க விரும்புகிறவங்க இல்லை வேல் பூஜை செய்கிறவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த பூஜை முறை இதுதான் பண்ணணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. சிம்பிளாக பால் பழம் நெய்வேத்தியம் வச்சு சாதாரண பூஜை பண்ணாலே கடவுளுக்கு போதும். யாராவது சஷ்டி பூஜை அந்தந்த நாளுக்குரிய சிறப்புகள் தெரிஞ்சு சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு உபயோகமாக இருக்கும். தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கலாம். தீபாவளி முடிஞ்சு முதல் 2 நாள்லேயே சஷ்டி விரதம் தொடங்கிரும். முதல் நாள்ல இருந்தே நம்ம பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விரதம் தொடங்குறது ரொம்பவே சிறப்பு. இதுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பொருட்கள் வசதியோ அதை வாங்கிக்கலாம். 6 அகல் விளக்குகள் புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றணும். நான் காப்பு கட்டி தான் விரதம் எடுத்துக்குவேன். அந்த காப்பு கயிறுமே முதல் நாளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். விளக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மணப்பலகை ரெடி பண்ணிக்கோங்க. கோலம் போடுற பொருட்கள், அபிஷேகத்துக்குரிய பொருட்கள், வேல் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அந்த பொருட்கள் எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் 4:30 to 6 மணப்பலகையில் சாமியை இறக்கி கீழே வச்சு விளக்கு ஏற்றி ஒரு விநாயகர் பிடிச்சி வச்சு விரதத்தை தொடங்கணுங்க. இப்போது இந்த 7 நாளுக்குமே ஷட்கோணம் போட்டு விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பு. நம்ம வேண்டுதல் அப்படியே நடக்கும். இதை சிம்பிளாக ரங்கோலி டைப்பில் புள்ளி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டார் போட்டுட்டு அந்த கார்னர் ஸ்டாரெல்லாம் கனெக்ட் பண்ணி 6 ஸ்டார் வர மாதிரி இருந்தால் கோலம் அமைஞ்சிரும் நம்மளுக்கு. ச ர வ ந ப வ இந்த எழுத்துக்கு ஒவ்வொரு ஸ்டார் வரணும். நடுவில் ஓம் போட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் சிம்பிளான ஷட்கோணம் தான். இதவே அப்படியே புள்ளி வச்சுமே நீங்கள் இந்த கோலம் போடலாம். 7 புள்ளி நான் இடப்புள்ளியாக 4 வரைக்கும் வச்சுட்டு இதே கோலத்தை போடலாம். உங்களுக்கு எந்த முறை வசதியோ அந்த முறையில் ஷட்கோணம் போட்டுக்கோங்க. இப்போ 6 தீபங்கள் நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நெய் தீபமாக ஒவ்வொரு எழுத்துலேருந்து ஏற்றலாம். அதுவும் பண்ணலாம். முதல் நாளே 6 தீபம், எல்லா நாளும் 6 தீபமாகவும் ஏற்றலாம். உங்களுக்கு எது வசதியோ அப்படி பண்ணிக்கலாம். இப்போ முதல் நாள் காலையில் அதிகாலையிலேயே நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த காப்பு கயிறை சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி ஒரு விநாயகர் பிடிச்சி வச்சுக்கோங்க. வேல் பூஜை 6 நாளுமே நம்ம பண்ணணுங்க. ஆக்சுவலாக 7 நாள் தான் இந்த விரதம். நான் 7 நாள் எடுத்துக்குவேன். கல்யாணம் வரைக்குமே விரதம் எடுக்கணும். அதுதான் முழுமையான சஷ்டி விரதம். வேல் பூஜைக்கு சிம்பிளாக பால் மட்டும் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஒரு பூ வச்சு பழம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு அடுத்தடுத்த அபிஷேகம் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். தயிரில் கொஞ்சோண்டு தேன் கலந்து அந்த அபிஷேகம் பண்ணலாம். சந்தனம் அது மேலே திருநீர் போட்டு பண்ணலாம். இளநீர், ஜூஸு எது வேணால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிகிட்டே அபிஷேகம் பண்ணிடுங்க. வேல் இருந்தால் கண்டிப்பாக 7 நாளுமே வேல் அபிஷேகம் பண்ணிடணுங்க.
அதே மாதிரி அபிஷேகம் முடிச்சுட்டு வேலை நல்லா சுத்தம் பண்ணி அலங்காரம் பண்ணி பச்சரிசி கொட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். பொதுவாக வீட்டில் வேல் வச்சுருக்கிறவங்க பெரிய வேலாக இருந்தால் அந்த கூர்மையான பகுதியில் ஒரு எலும்பு சம்பளம் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா? என்னோடது சின்ன வேலு தான். இந்த சின்ன வேலாக இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த கூர்மையான பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சு தான் எப்பயுமே நம்ம வேலை வீட்டில் வச்சுருக்கணும். அப்போ தான் அது காக்கும் வேலாக மாறும் அப்படின்னு பெரியவங்க சொன்னது. அதை அப்படியே நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை மட்டும் மறந்துடாதீங்க. எப்பயுமே அந்த பகுதியில் நிறைய சந்தனம் குங்குமம் வச்சு வேலை எப்பயுமே வீட்டில் வச்சுக்கோங்க. இதே வேல் அபிஷேக முறை தான் மாதத்தில் வர சஷ்டி பூஜைக்கும் இதே வழிபாடு தான். இதே கோலம் விளக்குகள் ஏற்றிட்டு இதே வேல் வழிபாடு தாங்க செஞ்சுக்கணும். அடுத்து பச்சரிசி கொட்டி தட்டில் வச்சுக்கலாம். முதல் நாளாக இன்றைக்கி சா அப்படிங்கிற எழுத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். கண்டிப்பாக நெய் போட்டு தீபம் ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பு இந்த விரத காலத்தில். கோலத்தில் முதல் விளக்கை இன்றைக்கி ஏற்றிக்கலாம். காலையில் 4:30 to 6 விரதம் தொடங்குறது ரொம்பவே சிறப்பு. அதனால் முதல் நாள் இன்றைக்கி வந்து பால் பழம் காலையில் வச்சு விரதத்தை தொடங்கிட்டு ஈவினிங்கும் கண்டிப்பாக நெய்வேத்தியம் வச்சு ஆராதனை காட்டி பூஜை பண்ணணும். 7 நாளுமே ஈவினிங் வந்து நீங்கள் கோதுமையினால் செஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட்டு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கிறது இன்றைக்கி ரொம்பவே சிறப்பு. இன்றைக்கி கோதுமையினால் செய்கிற பிரசாதம் வைங்க. நான் பிரசாதம் கூட தனியாக சேனலில் 7 நாளைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். காப்பு வந்து நம்ம வீட்டில் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்க கையால் கட்டிக்கலாம். ஆசீர்வாதம் வாங்கிட்டு காப்பு கட்டிட்டு விரதத்தை முதல் நாள் தொடங்கிடலாம். டெய்லியுமே 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதுறது ரொம்பவே விசேஷம். ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே பிரிக்காமல் ஓம் தனியாக சரவண பவன் தனியாக பிரிக்காமல் எழுதிக்கணுங்க. இது 7 நாளுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் நாள் இன்னைக்கு என்னோட 7 நாள் விரதம் நல்லபடியாக தைரியமாக உடல் சோர்வு இல்லாமல் மன தைரியத்தோடு நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் என் கூடவே இருந்து துணையாக என் வேண்டுதலுக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். இரண்டாவது நாள் பார்ப்போமா? விரதத்தோட இரண்டாவது நாள் இன்னைக்கு கணவரோட ஆயுளுக்காக வேண்டிக்கிற நாள். வரலட்சுமி பூஜை எடுக்க முடியல, விரதம் எடுக்க முடியல, இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவே விசேஷமான நாள். இந்த 7 நாளில் இதுதாங்க, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கும். இந்த 7 நாள் விரதத்தை எடுத்துட்டோம்னா வருஷத்தில் எந்த விரதத்தை தவற விட்டாலும் எல்லா பலன்களும் நம்மளுக்கு கிடைச்சிரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற விரதம் இந்த சஷ்டி விரதம் தான். எப்பயும் போல் காலையில் ஷட்கோணத்தை டெய்லியுமே நீங்கள் மாற்றணும். காலையில் ஒரு டைம் மாற்றினா போதும், மாற்றிக்கலாம். அதே மாதிரி வேல் அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி பச்சரிசி கொட்டி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இரண்டாவது எழுத்தில் நெய் தீபம் ஏற்றிக்கலாம். இன்றைக்கி பிரசாதமாக பருப்பு பாயசம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரசாதம் கூட சேனலில் நிறைய இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பருப்பு பாயாசம் வச்சுட்டு நம்ம வேண்டுதலையும் கடவுள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு பாடலையும் படித்து நிறைவு செஞ்சிடலாம்.
மூன்றாவது நாள் விரதம். இன்னைக்கு ஞானம், வருமானம், வீடு அமைய வேண்டுதல் வைக்க வேண்டிய நாள். டெய்லியுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான பூக்கள் வந்து கடவுளுக்கு மாற்றி மாற்றி வைங்க. வேல் அபிஷேகம் எப்பயும் போல் பண்ணிக்கலாம். வேலை அலங்காரம் பண்ணி வச்சுட்டு மூணாவது நெய் தீபம் இன்னைக்கு ஏற்றிக்கணும். இன்னைக்கு வெரைட்டி ரைஸ் ஏதாவது ஒரு ரைஸ் பிரசாதமாக வச்சுக்கலாம். லெமன் ரைஸ் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். உங்களால் என்ன முடியுமோ அதை வைங்க. பால் பழம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு எறும்புகளுக்கு தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. பக்கத்தில் ஏதாவது எறும்பு புத்தோ எறும்பு கூட்டமோ இருந்தால் கொஞ்சமாக பச்சரிசி கொண்டு போய் போடுங்க. அப்படி இல்லைன்னா சாதம் கொண்டு போய் போடுறது ரொம்பவே விசேஷங்க. இன்னைக்கு 3 நாள் கடந்து வந்திருக்கோம். நல்ல தைரியமாக கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு முடிப்போம். விரதத்தோட நாலாவது நாள் இன்னைக்கு கடன் பிரச்சனை மழை போல இருக்குது, எனக்கு அதெல்லாம் கரைஞ்சு போகணும், எந்த காரியம் எடுத்தாலும் பிரச்சனையாகவே நடந்துட்டுருக்கு வாழ்க்கையில் அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்க வேண்டிய நாள். நாலாவது நெய் தீபம் ஏற்றிட்டு புதினா சாதம் இன்னைக்கு பிரசாதமாக வச்சுட்டு ஒரு பாட்டில் நெய்யும் திருநீரும் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதை இன்னைக்கு கடவுளுக்கு படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு யாருக்கு வேணால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயிலில் கூட கொண்டு போய் நீங்கள் யாராவது வரவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷமான பலன் இந்த விரத காலத்தில் கிடைக்கும். பால் பழம் வச்சுட்டு ஓம் சரவண பவன்னு 108 முறை உள்ள முருக எழுதிட்டு நிறைய பாடல்கள் படிக்கலாம். பாடல்கள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அன்னன்னைக்குரிய பாடல்களை தவறாமல் படிங்க. அப்படி இல்லைன்னா சஷ்டி கவசம் தெரியாமல் இருக்குமா, அது போதும். விரதத்தோட அஞ்சாவது நாள் இன்னைக்கு வேலுக்கே உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அம்பிகைட்டேருந்து வேல் வாங்கிட்டு புறப்படுறாரு. பகையெல்லாம் அழிஞ்சு போகணும், எதிரிகள் அழிஞ்சு போகணும், வீடு அமையணும், குழந்தைங்களுக்கு கல்வி நல்லா அமையணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்க வேண்டிய ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு பிரசாதமாக நீங்கள் பழங்கள் வச்சுக்கலாம். நிறைய பழங்கள் படைங்க கடவுளுக்கு. வேலுக்கு நல்ல அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கலாம். ஷட்கோணத்தில் அஞ்சாவது நெய் தீபம் இன்னைக்கு கோலத்தை மாற்றிட்டு ஏற்றிக்கலாம். அஞ்சாவது நாள் கடந்து வந்துட்டுருக்கோம். தைரியமாக கடவுள் நம்ம கூடவே இருக்காரு அப்படின்னு தைரியத்தோட இன்னும் 3 நாள் கடந்து சென்றுவோம். இன்றைக்கி பிரசாதமாக வந்து திணை மாவு, திணை லட்டு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி ஒரு பாட்டில் தேன் வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு யாருக்காவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கறது இன்றைக்கி ரொம்பவே விசேஷங்க. மறக்காமல் இன்னைக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணி விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதத்தோட ஆறாவது நாள் சிறப்புக்குரிய நாள் சூர சம்ஹாரம். இன்னைக்கு எப்படி சூரனோட ஆணவம் அழித்து தலையெழுத்தை மாற்றி அகங்காரம் அழித்து உங்கள் பக்கத்துலேயே அப்படியே வச்சு நல்லது செய்கிறீங்களோ அதே மாதிரி என்னோட தலையெழுத்தையும் மாற்றி என்கிட்ட இருக்க தீமையெல்லாம் அழித்து உங்கள் பக்கத்தில் வச்சு நல்லது பண்ணுங்கன்னு வேண்டுதல் வைக்க வேண்டிய முக்கியமான நாள் இன்னைக்கு. ஆறாவது நெய் தீபத்தை ஃபுல்லாக கோலத்தில் அலங்காரம் பண்ணி ஏற்றிக்கலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு நாள் விரதம் எடுக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு விரதம் எடுத்துருங்க. அதே மாதிரி விரதம் முடிக்கிறவங்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க.
இன்றைக்கி விரதம் முடிக்கிறவங்க கண்டிப்பாக சூரசம்ஹாரம் முடிஞ்சோன்னே குளிச்சுட்டு இதே 6 தீபம் ஏற்றி பிரசாதம்லாம் வச்சு வேண்டுதல் வச்சுட்டு தான் விரதத்தை முடிக்கணுங்க. பால் எடுத்து விரதத்தை முடிக்கலாம். இன்றைக்கி கற்கண்டு இல்லை இனிப்புகள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. 6 நாள் விரதம் இருந்து ரொம்ப களைப்பாக இருப்பீங்க. கடவுள் உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கட்டும். 7வது நாள் பார்ப்போம். 7வது நாள் முறையாக இன்றைக்கி விரதத்தை முடிச்சுக்கலாம். இன்றைக்கி கடவுள் திருமண கோலத்தில் அப்படியே வள்ளி தெய்வானையோட சந்தோஷமாக காட்சி தர நாள் இன்றைக்கி. இந்த நாளை மிஸ் பண்ணிடவே கூடாது. 7 நாளோட வேண்டுதலையும் ஒரு சேர அவர்கிட்ட சொல்லிட்டு, நீங்கள் தான் எனக்கு, நீங்கள் தான் துணை, வேறு யாரையும் நான் நம்பலை அப்படின்னு அவர்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணிட்டு 7 நாளும் நம்ம உடல்நிலையை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்ம கூடவே நம்மளை வழிநடத்தி சென்ற கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இன்னியோட விரதத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இன்றைக்கி ப்ராப்பராக நீங்கள் பால் பாயசமோ சாப்பாடோ இல்லை பாலோ எடுத்து விரதத்தை முடிச்சுக்கலாம். உலகத்தில் எங்கே இருந்து இந்த விரதம் எடுத்தாலும் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடியுது, திருச்செந்தூரில் திருக்கல்யாணம் முடியுதுன்னா நம்ம விரதத்தை தாராளமாக முடிச்சுக்கலாங்க. இந்த 7 நாளும் என் கூட பயணித்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது தெரிஞ்சுது, என்னால் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெளிவு பண்ணுறேன். இந்த 7 நாளுக்குரிய சிறப்புகள், தானம் பண்ண வேண்டிய விஷயம், பிரசாதம், இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி பாடல்களும் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் படித்து பலன் பெறலாம்.